தமிழகம் முழுக்க ஆறாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்ட களத்தில் நம்முடைய செய்தியாளர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். கள நிலவரங்களை பதிவு செய்வதற்காக இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மைய புள்ளியாக விளங்கும் அலங்காநல்லூரில் தற்போது அந்த போராட்டக்களம் எப்படி இருக்கிறது என்பது பற்றி அங்குள்ள நம்முடைய செய்தியாளர் கோபால் இணைகிறார். அவரிடம் நேரலையில் கேள்விகளை கேட்கலாம். கோபால், அலங்காநல்லூரில் தற்போது கள நிலவரம் எப்படி இருக்கிறது? அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தற்போது என்ன விதமான கோரிக்கைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
மனோஜ், நம்ம இப்போ இருக்கக்கூடியது உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறுகின்ற மதுரை மாவட்டத்துல தான் இருக்கிறோம். அதுலயும் குறிப்பா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிற அந்த வாடி வாசலினுடைய உள்பகுதியில இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாடுகளா கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாடிவாசலினுடைய உள்பகுதியை தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பகுதியில ஒரு மாடு கூட இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கிற காட்சிகளை நீங்க இப்போ பார்க்கலாம். மற்ற ஆண்டுகள் எல்லாம் இந்த பகுதியில இன்று காலை நிலவர சூழ்நிலைப்படி அந்த பொங்கல் அன்று இந்த மாதிரியான இடங்கள்ல ஆயிரக்கணக்கான மாடுகளை ஒரு வாரத்திற்கு முன்பாகவே கொண்டு கட்டி விடுவார்கள். ஆனால் இந்த தொடர்ந்து 2-3 வருடங்களாக அந்த சூழல்கள் எல்லாம் இல்லை. நம்ம இப்போ அதுக்கு அடுத்து பயணித்து வந்து மாடுகளை அவிழ்த்து வாடிவாசலுக்கு வெளியே விடக்கூடிய இந்த பகுதியில தான் இருக்கிறோம். இந்த பகுதியில தான் மாடுகளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இதுல கட்டி வச்சிருப்பாங்க. இது ஒவ்வொரு மாடா வெளியில போன பிறகு இந்த காளை மாடுகளை இங்கிருந்து வெளியில அனுப்பக்கூடிய அந்த சூழல் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான வாசல் பகுதியில தான் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம இங்க இருந்து நெக்ஸ்ட் நம்ம போகக்கூடிய பகுதி இதுவரைக்கும் மக்களால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு ரசிக்கப்பட்டு இந்த வாசல் வழியாகத்தான் காளைகள் துள்ளி குதித்து வர வேண்டும், இந்த வாசலிலிருந்து காளைகள் துள்ளி குதித்து வந்தால்தான் நாங்கள் தங்கள் வீடு வாசலுக்கு செல்வோம் என்று சொன்ன வாடி வாசல், உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினுடைய பிரமிக்க தகுந்த வாடிவாசல் முன்பாகத்தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இந்த வாடிவாசலினுடைய அரங்கங்களும் இங்க இருக்கக்கூடிய மேடைகளையும் தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு வீரர் காளையை ஏறு தழுவுதல் அதனை நெஞ்சோடு அமர்த்தி இழுத்து பிடித்திருக்கிற அந்த காட்சிகளை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பகுதியை நீங்க பார்க்கிற போது பொங்கல் திருவிழா நடைபெறுகிற அந்த சூழலில் பொங்கல் திருவிழாவான அந்த மூன்றாவது நாளில் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறும். இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இந்த பகுதியில் நடைபெறுகிற போது இந்த மதுரை மாநகரை என்ன சொல்ல போது உலகமே அசருகின்ற வகையில் மக்கள் கூட்டம் இங்க கூடும். ஆனால் தற்போது இது வெறிச்சோடி கிடக்கிறது. ஆனால் வெறிச்சோடி கிடந்த இந்த இடத்தில் இன்று காலையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆயிரக்கணக்கான மக்கள், சொல்ல போனால் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் இந்த பகுதி முழுவதுமே திரண்டு மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக இருந்தாலும் கூட அறவழியில் அமைதியாக அவர்களுடைய நிலை இருந்தது. அந்த நிலையை நாம் பார்க்கிற போதுதான் இங்கிருந்து அந்த போராட்டம் என்பது நழுவி நத்தம் பகுதிக்கு சென்றது. நத்தம் பகுதியிலும் மக்கள் தொடர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்றதால், அறவழியில் அந்த மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து சென்றதால் அங்கும் இந்த ஜல்லிக்கட்டு நடத்தப்படாது என்று அரசு அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து நீங்கள் என்று சொல்கிறீர்களோ அன்று நடத்தப்படும் என்று அங்கே நத்தம் பகுதியில் அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இங்கு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில நீங்க காலையில பார்க்கிற போது ஒரு மண்ணை அள்ளி கீழே போட்டால் கூட கீழே விழாத அளவிற்கு மிகப்பெரிய ஜனத்தொகை இங்கு கூடியிருந்தது. அத்தனை பேரும் இங்கு இருந்து இந்த பகுதிக்குள் யாரும் உள்ளே வர முடியாத அளவிற்கு மிகப்பெரியான நெருக்கடிகளும் இங்கு உண்மையாகவே இருந்தது. வெளியூர்களிலிருந்து உள்ளே வரக்கூடியவர்கள் வர முடியாத ஒரு சூழலும் இருந்துச்சு. இந்த மாதிரியான இடத்தில் தற்போது வெறிச்சோடி கிடக்கிறத நீங்க பார்க்கும்போது ஒரு காலையில் இருந்த நிலவரத்திலிருந்து முற்றிலுமாக ஒரு மாறுபட்ட களமாக இருக்கிறது. இந்த பகுதிதான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிற பகுதியா, இந்த பகுதிதான் வாடிவாசல் பகுதியா என்று சிலர் நினைக்கின்ற வகையில் மிகவும் வெறிச்சோடி அமைதியாக ஒரு சூழ்நிலை இந்த மைதானத்துல இருக்குது. ஸோ இந்த இடங்கள்ல எப்படி இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இங்க இருக்கிறாங்க. பொதுவா இந்த ஊரில் அதிக ஆண்டுகள் இருந்து இந்த ஊரினுடைய பூர்வ குடிமக்களா இருக்கக்கூடிய ஒரு சிலர்கிட்ட நம்ம கேட்கலாம், இந்த இடம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆமா, நீங்க இங்க எத்தனை வருஷமா இந்த ஊர்ல இருக்கிறீங்க? இன்னைக்கு காலையில இந்த பகுதி எப்படி இருந்துச்சு, அதுக்கு மாற்றமா இந்த பகுதி இப்ப எப்படி இருக்கு?
இந்த அன்னைக்கு காலையில் அமைதி போராட்டமாகத்தே இருந்துச்சு, அறவழி போராட்டமாகத்தே இருந்துச்சு. அமைதியாக காரியம் செஞ்சாச்சு, நம்ம கெட்டிக்காரத்தனமாக இருக்கணுமேனு தான் எல்லோரும் போராடிக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு காலையில இங்க எவ்வளவு கூட்டம் இருந்துச்சு? இங்க இப்ப எப்படி இருக்காங்க?
10,000 மக்கள் எல்லாம் குமிச்சிட்டாங்க, 10,000 மக்கள் எல்லாம் குமிச்சிட்டாங்க. இப்போயே அமைதியாக தான் எல்லோரும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீரமணிந்த மண்ணில் பிறந்தவங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 1961 இதே ஆஸ்பத்திரியில் நான் பிறந்தப்ப ஜனவரி 12ஆம் தேதி பிறந்தேன். ஜல்லிக்கட்டு நடக்கிற அன்றைக்கி நான் 4 வயசு குழந்தையா அன்னைக்கே என் காதில் ஜல்லிக்கட்டு ஒலித்தது. இந்த வீர விளைந்த மண் இவ்வளோ தூரம் வந்திருக்கு நின்று கேட்கல, ரொம்ப சந்தோஷமாக அந்த மண்ணில் பிறந்தமேன்னு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இருக்கிறோம். இவ்வளோ தூரம் வரும்னு நினைக்கல.
வரும்னு நினைக்கல.
3 வருஷத்துக்கு முன்னாடி நின்னப்போ நாங்கள் முனியாண்டி சாமிகிட்ட போய் எல்லாரும் அழுதோம், ஐயா அந்த சர்ச்சு காதில் விழுகாதா, வந்து தீர்ப்பு சொல்ல மாட்டாங்களான்னு. இத்தனை கோடான கோடி மக்கள் மனசில் புகுரும்னு நாங்கள் நினைக்கல. இன்றைக்கி மகிழ்ந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராத்திரி படுத்தாலும் தூக்கம் இல்லை, எப்படா அது ஜல்லிக்கட்டு நடக்கும் நடக்கும் அப்படின்னு ஒரு பூரிப்பாக இருக்குது. சந்தோஷமாக இருக்குது.
ஆமா, நீங்க இங்க எத்தனை வருடமா இருக்கிறீங்க? இங்க இருக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டை நீங்க எத்தனை வருடமா பார்த்திருக்கிறீங்க? இப்போ தற்போது இருக்கக்கூடிய அந்த சூழல், உங்க மக்களுடைய அந்த அமைதி போராட்டம் எந்த மாதிரியா நடந்துட்டு இருக்கு?
போராட்டம் அமைதியாக தான் நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் 30-35 வருஷமாக ஜல்லிக்கட்டு பார்த்து கொண்டு தான் இருந்தோம். இப்போ 2 வருஷமாக ஜல்லிக்கட்டு இல்லை. அது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது.
ரொம்ப வேதனை, வேதனையாக இருக்குது.
பிள்ளைகள் மக்கள் எல்லாருமே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கோம். இனி நடந்தாச்சுன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும், நிரந்தரமாக வேண்டும்.
வேணும் வேணும், நிரந்தரமாக வேணும்.
எங்களுக்கு ஜல்லிக்கட்டு எல்லாருமே பார்க்குற மாதிரி ஜல்லிக்கட்டு பண்ணணும், நிச்சயமாக வேணும்.
சந்தோஷமாக எல்லாரும் பார்க்குற மாதிரி உலக மக்கள் எல்லாரும் பார்த்து சந்தோஷமாக இருக்கும்.
இங்க மனோஜா, இந்த ஊர்ல உள்ள பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் தொடர்ந்து பல பக்கத்து மதுரையினுடைய பக்கத்தில் உள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களும் கூட இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னொன்னு, இந்த குழந்தைகள் தொடர்ந்து இந்த இரவு நேரங்கள்ல கூட அமைதியான சூழல் சொல்லியிருக்காங்க. சொல்லுமா?
சொல்லு,
என்று வேணும் ஜல்லிக்கட்டு, எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும்,
எங்களுக்கு நிரந்தரமாக வேண்டும்.
நிரந்தரமா வேணும்.
இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய அந்த பிஞ்சு மனதில் கூட ஒரு வீரமாக, உணர்வாக, உயிராக ஜல்லிக்கட்டு நடத்தியே தீர வேண்டும் அப்படிங்கிறது அந்த பிஞ்சு மனதில் இருக்கிறதையும் நீங்க கேட்டீங்க. தொடர்ந்து இங்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மதுரையினுடைய இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறுகிற அந்த அலங்காநல்லூர் பகுதிக்கு பக்கத்துல மதுரை மற்றும் பாலமேடுங்கிற பல பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இந்த இரவிலும் கூட வாடிவாசல் பகுதியினோட முன்பாக நிற்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்கலாம்.
நீங்க ஐயா, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஜல்லிக்கட்டுலாம் பார்த்துட்டு இருக்கீங்க? இங்க நடக்கக்கூடிய இப்ப ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்பதற்காக இங்க நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் 20 வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஜல்லிக்கட்டு இன்னும் விரைவில் நல்ல தீர்ப்பு கிடைக்க வேணும். நல்லபடியாக ஜல்லிக்கட்டு நடக்க வேண்டும். நல்ல முடிவாக இறுதியான முடிவு எங்களுக்கு சீக்கிரம் கிடைக்க வேண்டும்.